சென்னை அருகே திருநின்றவூர்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலையை திறக்க சென்ற அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிராக அக்கட்சியினரே கருப்பு கொடி காட்டியதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. சசிகலா சிறைக்கு போன நிலையில அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆனாரு தினகரன். தற்போது அதிமுகவையும் ஆட்சியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. சசிகலாவை ஏற்க மறுக்கும் அதிமுக தொண்டர்கள் தினகரனின் நாடகங்களால கடும் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. தினகரனும் தன்னுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக அதிமுக தலைமை அலுவலகம் போறது, செய்தியாளர்களை சந்திக்கிறது, மைக் பிடிக்கிறதுன்னு சகல விதிகளையும் செஞ்சுட்டு வராரு. சென்னைக்கு கிட்டக்க இருக்கிற திருநின்ற ஊர்ல நேற்று எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலையை திறந்து வைக்க தினகரன் போயிருக்காரு. அப்போ தினகரனே திரும்பி போ, தினகரனே திரும்பி போன்னு முழக்கங்களோட கருப்பு கொடி ஏந்தி அதிமுகவினர் முழக்கங்கள் எழுப்ப பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இதனால தினகரன் கடும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா கருப்பு கொடி காட்டினவங்களை போலீசார் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தினாங்க. இந்த தினகரனுக்கு இது நல்லாவே தேவைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.